மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். நம்ம கௌதம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. மதுமிதா நாளைக்கு பிறந்த நாள், உங்களுக்கும் எனக்கும் உள்ள விஷயத்த நாளைக்கே வந்து முடிச்சு வைக்கிறேன். நாளைக்கு எல்லோரும் வந்து சர்ப்ரைஸ் ஆக போகிறாங்க. அப்படி நான் என்ன தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு நம்ம ரெண்டு பேர் ஒரு பிரச்சனையை நாளைக்கு பேசி ஒரு வழிக்கு கொண்டு வர போகிறோங்கிற மாதிரி கௌதம் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்தோஷ் பக்கத்தில் இருக்கிறப்ப இவன் யோசிக்கிறத பார்த்தா தெரியலையே, ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரி தானே தெரியுது. ஒருவேளை ஆஃபீஸில் பேசுகிற எல்லா விஷயமும் கௌதமுக்கு வந்து விழுந்திருக்குமா? அது எப்படி விழுவாமல் இருக்கும்? இவனுக்கு தான் முக்கால்வாசி விஷயம் எல்லாமே வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருமே. அவங்க சந்தேகப்படுற மாதிரி சிஸ்டரை பார்த்து இவன் சந்தேகப்படுறானாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சந்தோஷ். அந்த இடத்துல என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம ஃப்ரெண்டு எந்த விதமான அவசரப்பட்டும் ஒரு முடிவும் தப்பான முடிவு எடுத்துடக்கூடாதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க நம்ம சந்தோஷ். ஒரு பக்கம் எல்லா பிரச்சனையும் இன்றைக்கே முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். கிரண் பற்றி இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து ஏ டு இசட் வந்து சொல்ல போகிறேன். இது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, கௌதம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலான்னு முடிவெடுக்கிறாங்க நம்ம மதுமிதா. நம்ம கௌதம் வந்து வராங்க. வந்தோடனே சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அது என்ன சாப்பிடாம தூங்குறது? உரிமையாக எனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க, ஆனால் உரிமை காட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் காட்டாமல் இருக்கீங்களே. என்னை விட்டு தள்ளி தள்ளி போகணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிட்லன்னா என்ன? இல்லைங்க நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. ஏதோ கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கையெழும்பிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க இன்றைக்கி எதுவும் நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு கௌதம் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நாளைக்கு, இன்றைக்கே நான் பேசணுங்க, உங்கள்கிட்ட மனசை விட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லணும். அதுவும் இப்போ சமீபத்தில் நம்ம ரெண்டு பேருக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகிற மாதிரியே தெரியுது. அது அதிகப்படுத்தினதே நீங்கள் தானே மதுமிதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம கௌதம். என்னது நானா? இல்லை ஆஃபீஸுக்கு ரெண்டு மூணு நாளாக நீங்கள் வரலல்ல, அதை வச்சு சொன்னங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல ஃபோன் வந்துடுது. கிரணை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது கரெக்டாக ஃபோன் வந்துடுது. நம்ம கௌதமுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கால் தான் வந்திருக்கு. பேசி முடிச்சிடுறாங்க. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு தான் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னங்க நீங்கள் இன்னமும் தூங்கலையா? எப்போதும் தூங்கியிருப்பீங்களே. இல்லைங்க உங்கள் கொரட்டை சத்தம் கேட்டால் தானே எனக்கு தூக்கம் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். என்னால் முடியல, எனக்கு தூக்கம் வருது. நாளைக்கு சொல்ல வேண்டிய விஷயம்லாம் நிறையா இருக்குது, சரியா? என்ன சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றும் புரியலையே, எனக்கு தூக்கம் வருது மதுமிதா, நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு கௌதம் மாட்டுக்கு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஒரு பக்கம் சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க மதுமிதாவும். ரேணுகா மட்டும் தூங்கவே இல்லை. என்னங்க மாப்பிள்ளை வந்து என்னங்க சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க? நம்ம ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னா சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் மாப்பிள்ளை ஒரு விஷயத்த வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாருன்னா என்னால் நம்பவே முடியலையே, யூகிக்கவும் முடியலையே அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து திங்க் பண்ணுறப்ப மாயா கிட்ட கேட்போமா, மாயா உங்கள் அண்ணன் உனக்கு என்ன மாதிரி கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க, உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தெரியலையே, முதல்ல வந்து நாளைக்கு மதுமிதாவை சர்ப்ரைஸாக வந்து இங்கே கூட்டிகிட்டு வரப்பயே வந்து அக்கா வந்து கண்டுபிடிச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் ஜீவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் திருப்பி வந்து மதுமிதா வந்து தூங்கினதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க யாருக்கோ. அவங்க வந்து வழக்கறிஞராக இருக்காங்க போல இருக்குது. நான் கேட்டது எனக்கு வேணும். என்ன சார் அதுவும் அவசரப்படுறீங்க? இப்போ தானே சார் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடந்துச்சு. நான் கேட்டதை நீங்கள் தரணும் சரிங்களா? தேவையில்லாமல் வந்து பேசாத அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்களோட ஃப்ரெண்டுங்கிற பேரில் தான் சார் நான் கேட்குறேன், நீங்கள் தான் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேறு எதுவும் பிரச்சனையா சார்? எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் சொன்னதை செய்யுங்க, தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கௌதம் மட்டுக்கு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, எதுக்காக இவர் இப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது காலையில் வந்து வெள்ளனமாக ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க கௌதம் கிட்ட. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து பேசுகிறாங்க, உனக்கும் மதுமிதாக்கும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, வாங்க நீங்களும் வந்து இன்றைக்கி மதுமிதா வீட்டுக்கு வந்து போவோம். என்னடா அதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மதுமிதாவோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஓ, மதுமிதாவோட பிறந்த நாளா? ஆமாம், அதுக்கு தானே இப்போ கிஃப்டெல்லாம் வந்துச்சு. என்னடா பொண்டாட்டி பேரில் வந்து சொத்தெல்லாம் மாற்றி எழுதி வச்சிட்டியா? வழக்கறிஞரை வந்துட்டு போகிறாரு. ஆமாம், இது அவங்க எதிர்பார்த்தது தான். என்னது எதிர்பார்த்தாங்களா? இல்லை, அவங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலே நான் செஞ்சால் தானே நான் எல்லார் மனசுலேயும் வந்து நிறைய முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து மதுமிதா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மதுமிதா, கௌதம், அகிலாண்டேஸ்வரி காரில் வந்து இறங்குறாங்க. எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்? என் பேரன் எது செஞ்சாலும் நல்லதுக்காக தாம்மா இருக்கும், வாமா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. சந்தோஷ் ஆல்ரெடி வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி மதுமிதாவோட பிறந்த நாள் தானே? ஆமாம் ஆமாம், பிறந்த நாள் தான். கௌதம் என்ன கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு தான் நாங்களும் ஆவலோட இருக்கேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.